தீ விபத்தில் இறந்தவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு அரசு வழங்க வேண்டும். மதுரை மாநகராட்சி மெத்தன போக்கில் இல்லாமல் உடனடியாக இதுபோன்றுள்ள விடுதிகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேட்டி. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே கற்றாபாளையம் தெருவில் செயல்பட்டு வரும் விசாகா தனியார் பெண்கள் தங்கும் விடுதியில் இன்று காலை 5 மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் பரிமளா, சரண்யா ஆகிய 2 பேர் உயிரிழந்த நிலையில் தனியார் விடுதி வார்டன் புஷ்பா, செவிலியர் கல்லூரி மாணவி ஜனனி மற்றும் கனி ஆகிய 3 பேர் எல்லீஸ் நகர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தீ விபத்து நடைபெற்ற இடத்தையும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 பேரையும் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறிய அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அதன் பிறகு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார். அப்போது அவர் கூறுகையில்,